Hi friends, welcome to my shop. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது thiru karthikai திருநாளுக்காக கடைக்கு கொஞ்சம் பொருட்கள் shopping பண்ணிட்டு வந்திருக்கிறேன். அது என்னென்ன பொருள் என்ன விலைக்கு வருது, நம்ம என்ன விலைக்கு விற்கிறோம், அதில் எவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சசிகுமாருங்கிறவங்க கேட்டிருந்தாங்க, விளக்கு, தீப எண்ணெய் இதெல்லாம் வாங்குற ரேட்டு விற்கிற ரேட்டு கேட்டாங்க. அதனால் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். My shop channel பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்குறது அரை லிட்டரு தீப எண்ணெய். இதோட பில்லிங் ரேட்டு எண்பது ரூபா. நம்ம தொண்ணூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். இது வந்து ஓப்பன் டைப் மூடியில் வருது. உங்களுக்கு அரை லிட்டருனா அரை லிட்ரு வெயிட்டு முழுசாக அரை லிட்ரு வரும். அதனால தான் இந்த ரேட்டு. அளவு குறைஞ்சா இன்னும் ரேட்டு குறையும். இதுக்கு வந்து அஞ்சு விளக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க கம்பெனிலேயே. அதுக்கு ஸ்டிக்கரும் முன்னாடி ஒட்டியிருக்கிறாங்க. அரை லிட்ரு தீப எண்ணெய் வாங்கினா அஞ்சு விளக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரு லிட்ரு தீப எண்ணெய். ஒரு லிட்ரு தீப எண்ணெய் பில்லிங் ரேட் வந்து ஒரு லிட்ரு நூற்றி அறுபது ரூபா ஆகுது. நம்ம சேல்ஸ் பண்ணுற ரேட் வந்து நூற்றி எண்பது ரூபா. இது ஒரு லிட்ரு விளக்குக்கும் பத்து விளக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நம்ம பத்து விளக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இரநூறு எம்எல் தீப எண்ணெய். இது ஒரு பில்லிங் ரேட் வந்து முப்பது ரூபா போடுறாங்க. ஓப்பன் டைப் மூடி தான் இதுவும். நாம் நாற்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நூறு எம்எல் தீப எண்ணெய். இது ஒரு பில்லிங் ரேட் வந்து பதினெட்டு ரூபா வருது. நம்ம இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். இது தீப டைமில் வாங்குறதுனால பதினெட்டு ரூபா வருது. கொஞ்சம் நம்ம முன்னாடியே வாங்கிட்டோம்னா பதினாறு ரூபாய்க்கே கிடைக்கும். கொஞ்சம் இது சீசன் டைம் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாகும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து அகல் விளக்கு. இது மண் விளக்கு. அச்சு விளக்குன்னா ரேட்டு கம்மியாகும். இது மண்ணில் செஞ்ச அகல் விளக்கு. இது ஒரு மூடை வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா வருது. நம்மளுக்கு தீப டைமில் வாங்குறதுனால தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபா. நான் போன மாதம் வாங்குறப்ப எட்நூற்றம்பது ரூபா. அப்போயே கூட ஒரு மூடை நான் வாங்கி வைக்காமல் விட்டுட்டேன். அதனால் அது பத்தாதுன்னு நான் மறுபடியும் ஒரு மூடை வாங்க வேண்டியதாச்சு. பத்து ரூபாய்க்கு ஆறு விளக்கு சேல்ஸ் பண்ணுறேன். ஒரு மூடைக்கு வந்து ஆயிரம் விளக்கு இருக்கும். பத்து ரூபாய்க்கு ஆறு விளக்கு கொடுத்துட்ருக்குறேன். நெக்ஸ்ட்டு கோலப்பொடி. இது வந்து ஒரு அட்டைக்கு வந்து முப்பது பீஸ் இருக்கும். முப்பது பீஸோட பில்லிங் ரேட்டு தொண்ணூறுரூபா. ஒரு சிங்கிள் பீஸோட பில்லிங் ரேட்டு மூணு ரூபா வருது. நம்ம அஞ்சு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். இதில் ஒரு மூணு அட்டை வாங்கினேன். இந்த வீடியோவில் அசல் விலை, விற்பனை விலை ரெண்டையும் பார்த்துட்டோம். My shop channel பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.